ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கீரை கடையில் செய்யறது எப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் பருப்பு வந்து குக்கரில் ஆல்ரெடி வேக வச்சு எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம பேனில் சேர்த்துடலாம். வெங்காயம் ஒன்று பெரியதாக பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி 2 சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் 5 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. பூண்டு ஒரு 10 பல் சேர்த்துக்கோங்க. முளைக்கீரையை நான் அலசி அதையும் சேர்த்துட்டேன். சீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வெந்த பிறகு புளியை சேர்த்துக்கோங்க. புளி சேர்த்துட்டு அதை நல்லா கடைஞ்சிருங்க. இப்போ வந்து நம்ம தாளிப்பு பார்க்கலாம். ஒரு பேனில் 2 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. கடுகு 2 ஸ்பூன், வரமிளகாய் ஒரு 5 கிள்ளி சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சதும் நம்ம கடைஞ்சி வச்சுருக்க கீரையை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு 2 கொதி கொதிக்க விட்டுருங்க. இப்போ சூப்பரான முளைக்கீரை கடையல் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.